வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் வைத்தீஸ்வரன் கோயில் அருகாமையில் இருக்கும் திருப்புங்கூர் ஊரில் அருள்பாலிக்கும் தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலம் சிவலோகநாதர் திருக்கோயில். நந்தனார்க்காக வழிவிட்ட நந்தி பகவான் திருத்தலம். சுவாமியை தரிசனம் செய்து கொண்டு அம்பாளை வணங்கி கொண்டு கோயில் சுற்றி பார்த்து கொண்டு தல வரலாறும் சிறப்பும் கேட்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திருக்கோவில் அருள்மிகு திருப்புன்கூர் சிவலோகநாதர். அந்த கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இறைவன் திருப்பெயர் சிவலோகநாதர். இறைவியார் திருப்பெயர் சொக்கநாயகி சௌந்தரநாயகி. தீர்த்தம் கணபதி தீர்த்தம், தேவேந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம், இடப தீர்த்தம். வழிபட்டோர் சம்பந்தர், அப்பர், சுந்தரர், ஏயர்கோன் கலிக்காமர், கபிலதேவ நாயனார், பட்டினத்து பிள்ளையார், நம்பியாண்டார் நம்பி, சேக்கிழார், பிரம்மன், இந்திரன், அகத்தியர், சந்திரன், சூரியன், அக்னி, பதஞ்சலி, வியாக்கிரபாதர், சப்தகன்னியர், ராஜேந்திர சோழன் முதலியோர். இங்குள்ள தீர்த்தம் விநாயகருக்குரிய துணையால் நந்தனார் வெட்டியதாகும். இத்தலத்திற்குரிய பன்னிருவேலி பெற்ற வரலாறு. தன் நாட்டில் பஞ்சம் நிலவியதால் ராஜேந்திர சோழன் எல்லா சிவாலயங்களிலும் பூஜைகளை செய்தான். அவன் கனவில் இறைவன் தோன்றி திருப்புன்கூர் சிவலோகநாதரை வழிபடின் மழை உண்டாகும் என்றருள, அவ்வாறே மன்னனும் அங்கு வந்து சுவாமியை வழிபட்டான். அப்போது சுந்தரர் அங்கு வந்தார். அரசன் அவரை வணங்கி சன்னதியில் பாடி மழை செய்விக்குமாறு வேண்டினான். சுந்தரனும் மழை செய்வித்தால் சுவாமிக்கு பன்னிருவேலி நிலமளிக்குமாறு மன்னனுக்கு கட்டளையிட்டுவிட்டு பாடினார். மழை செய்தது. எங்கும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. மழை மிகுதியை கண்ட மன்னன் அதை நிறுத்தாவிடில் பெருஞ்சேதம் உண்டாகும் என்றெண்ணி சுந்தரரை பார்த்து நிறுத்துமாறு பாடி அருள வேண்ட அவரும் மேலும் பன்னிருவேலி நிலம் கேட்க மன்னனும் தர சுந்தரரும் பாடியருள மழையும் நின்றது. திருப்புன்கூருக்கு வந்து சிவலோகநாதரை தரிசிக்க முயன்ற திருநாளை போவார் தன் குலநிலையை எண்ணி வெளியிலிருந்து பார்க்க நந்தி மறைந்திருப்பது கண்டு வருந்தினார். இறைவன் இவருடைய உள்ள பக்தியைக் கண்டு மகிழ்ந்து நந்தியை சற்று விலகி இருக்குமாறு பணிந்தார். இன்றும் நந்தி இத்தலத்தில் விலகி இருப்பதை காணலாம்.
நந்தி விலக தரிசித்த நாளை போவார் கோயிலின் மேற்புறமுள்ள ரிஷப தீர்த்தத்தில் வெட்டி சீர்படுத்த எண்ணி தனக்கு துணை யாருமில்லாததால் இறைவனை வேண்ட இறைவன் அவருக்கு துணையாகுமாறு கணபதியை அனுப்பி வைத்தார். அவர் துணையால் அத்தீர்த்தத்தை வெட்டி சீர்படுத்தினார். அதுவே கணபதி தீர்த்தம் என்று பெயர் பெற்றது. எனவே இங்குள்ள விநாயகர் குளம் வெட்டிய விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். மேல ஆதனூர் என்ற கிராமத்தில் பிறந்தவர் நந்தனார். மிக சிறந்த சிவபக்தர். இவர் சிதம்பரத்தில் வீற்றிருக்கும் நடராஜ பெருமானை தரிசிக்க மிகுந்த ஆவல் கொண்டிருந்தார். ஆனாலும் கூலி வேலை செய்து பிழைக்கும் அவரால் உடனடியாக சிதம்பரம் செல்ல முடியவில்லை. அவர் வேலை செய்யும் இடத்தில் அனுமதி கிடைக்க பாடில்லை. நாளை போகலாம் நாளை போகலாம் என்றே இருந்தார். அதனால் அவருக்கு திருநாளை போவார் என கூட பெயர் உண்டு. ஒரு நாள் நந்தனார் சிதம்பரம் செல்வதற்கு முதலாளியின் அனுமதி கிடைத்தது. இதையடுத்து அவர் சிதம்பரம் புறப்பட்டார். வழியில் திருப்புன்கூர் திருத்தலத்திற்கு வந்தார். அவர் தாழ்த்தப்பட்ட குலத்தவர் என்பதால் அவர் சிலர் கோவிலுக்குள் சென்று வழிபட அனுமதிக்கவில்லை. ஆகையால் கோவில் வாசலில் இருந்தபடியே எட்டி எட்டி உள்ளே பார்த்தார். இறைவனின் திருவுருவம் தெரியவில்லை. கருவறைக்கு முன்பாக இருந்த பெரிய நந்தி மூலவரை மறைத்து கொண்டிருந்தது. நந்தனாருக்கு இறைவனை தரிசிக்க முடியவில்லையே என்ற மன வருத்தம் ஏற்பட்டது. என்ன செய்வேன் இறைவா என்றபடி மனமுருக வேண்டினார். தன் மனவலியை சொல்லி இறைவனை பாடினார். நந்தனாருக்காக கருவறை முன்னிருந்த துவாரபாலகர்களும் இறைவனிடம், சுவாமி, நந்தனார் வருந்துகிறார் என்றார். இன்னொரு இன்னொருவர் சொல்லித்தான் இறைவனுக்கு தன் பக்தனின் பக்தியை பற்றி தெரிய வேண்டுமா? நந்தனாரின் பக்தியை மெச்சிய சிவபெருமான் தனக்கு முன்பாக இருந்த நந்தியை சற்றே விலகி இருக்குமாறு பணிந்தார். நந்தியும் அதன்படி விலகி கொண்டது. இப்போது இறைவனின் திருக்காட்சி நந்தனாருக்கு நன்றாக தெரிந்தது. இப்படி பக்தனுக்காக நந்தியை விலகி இருக்கச் சென்ற இறைவன் வீற்றிருக்கும் சிறப்பு வாய்ந்த தலம் இதுவாகும். இப்போதும் இந்த ஆலயம் சென்றால் இறைவனின் கருவறைக்கு நேராக இல்லாமல் சற்று ஒதுங்கி இருக்கும் நந்தியை நாமும் தரிசிக்கலாம். எல்லா கோவில்களிலும் நந்திக்கு நாக்கு வெளியே தெரிந்தபடி இருக்கும். ஆனால் இங்கிருக்கும் நந்திக்கு நாக்கு உள்ளமைந்தபடி இருக்கும். துவாரபாலகர்கள் எல்லா கோவில்களிலும் நேராக இருப்பார்கள். ஆனால் இங்கு தலை சாய்த்து காணப்படுவார்கள். இறைவனிடம் நந்தனார் என்ற பக்தன் வந்துள்ளார் என்று கூறுவது போல் அமைந்த தோற்றம் இது என்று சொல்லப்படுகிறது.
புங்க மரம் நிறைந்த காட்டுப்பகுதியில் இருந்ததால் இந்த கோவிலுக்கு புங்கூர் கோவில் என பெயர் வந்தது. புங்க மரக்காட்டு பகுதியில் இறைவன் புற்று வடிவமாக உள்ளார். இத்தலத்தில் முதலில் தோன்றியது புற்று வடிவமான லிங்கமே. அதன் பிறகே வந்தது நந்தி. இவை இரண்டும் தான் இந்த ஆலயத்திற்கு பெருமையும் புகழும் சேர்த்தன. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். புற்று வடிவமாக மூலவர் வீற்றிருக்கிறார். இறைவனின் திருநாமம் சிவலோகநாதர் என்பதாகும். புற்று வடிவமாய் அமைந்துள்ள சிவலோகநாதருக்கு வாரந்தோறும் திங்கட்கிழமை இரவு எட்டு முப்பது மணியளவில் புனுகு சட்டம் சாத்தப்படுகிறது. சுவாமி மீது திருக்குவளை சாத்தி பக்தர்கள் பூஜைகள் நடத்துகிறார்கள். நாகதோஷத்தினால் நீண்ட நாள் கல்யாணம் ஆகாமல் இருப்பவர்கள் தங்கத்தில் நாகத்தகடு செய்து உண்டியலில் போடுகிறார்கள். இவ்வாறு செய்தால் திருமணத்தடை நீங்கி உடனே கல்யாணம் நடக்கிறது. திருமண வரம் வேண்டுவோர் அர்ச்சனை மாலை சாத்துவது என்பது இத்தலத்தில் விசேஷம். மேலும் பரிகார அர்ச்சனை என்பது இத்தலத்தில் விசேஷமானது. இத்தலத்தில் உள்ள மூர்த்திகளான சுவாமி, அம்பாள், பிள்ளையார், முருகன், அகத்தியர் ஆகியோருக்கு செய்யப்படும் பஞ்ச அர்ச்சனைகள் பூர்வ ஜென்ம பாவங்களை விலக்கி அருள் புரியும் என்று கூறுகிறார்கள். இங்குள்ள அம்பாளின் திருநாமம் சௌந்தரநாயகி என்பதாகும். இந்த அன்னைக்கு புடவை சாத்துதலும் அபிஷேகம் செய்துதலும் சந்தன காப்பு சாத்துதலும் பக்தர்களின் முக்கிய நேர்த்திக் கடனாக உள்ளது. சுவாமிக்கு வஸ்திரம் சாத்தலாம். மா, மஞ்சள் பொடி, திரவியம், தைலம், பால், தயிர், விபூதி, பன்னீர், இளநீர், பஞ்சாமிர்தம், எலுமிச்சை, தேன், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். இதை தவிர வழக்கமாக அபிஷேக ஆராதனைகளும் செய்யலாம். வசதி படைத்தோர் கோவில் திருப்பணிக்கு பொருளுதவியும் செய்யலாம். நாகதோஷம், பூர்வ ஜென்ம பாவதோஷம் உள்ளவர்கள் இத்தலத்தில் வழிபட்டால் அவர்களின் தோஷம் நிவர்த்தியாகும். புற்று வடிவமாய் வீற்றிருக்கும் மூலவர் சிவலோகநாதர் சுவாமியை வணங்குவோருக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். இத்தல இறைவன் தன்னுடைய பக்தர்களின் அனைத்து வேண்டுதலையும் நிச்சயம் செவி சாய்ப்பார். இந்த ஆலயத்தில் குளம் வெட்டிய விநாயகர் மிகவும் பிரசித்தி பெற்றவர். நந்தனார் இத்தல இறைவனை தரிசிக்கும் முன்பாக நீராடுவதற்காக ஒரே இரவில் பூதங்களை கொண்டு இங்கு திருக்குளம் அமைத்தார் விநாயகர். இதனால் இத்தல விநாயகர் குளம் வெட்டிய விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஆலயத்தின் தலவிருட்சம் புங்க மரம். எனவேதான் இந்த ஊருக்கு திருப்புன்கூர் என பெயர் வந்தது. மிகவும் பழமையான கோவில் இது. ராஜேந்திர சோழன் காலத்தில் கோவில் திருப்பணிகள் நடந்துள்ளது. சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற இருநூத்தி எழுவத்தி நாலு சிவாலயங்களில் இது இருபதாவது தேவார தலமாகும். வைகாசி விசாகம் பத்து நாள் பிரம்ம உற்சவம் இங்கு விமர்சையாக நடைபெறுகிறது. திருவிழாவில் பத்து நாட்களும் சுவாமி வீதியுலா வரும்.
மாதாந்திர பிரதோஷ நாட்களின் போது பக்தர்களின் கூட்டம் கோவிலில் பெருமளவு இருக்கும். வருடாந்திர சிறப்பு நாட்களாக தீபாவளி, பொங்கல், தமிழ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு தினங்களின் போதும் கோவில்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படுகின்றன. ஒரு முறை சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அழகில் யார் சிறந்தவர் என்ற போட்டி வந்தது. போட்டி வரும்போது பூலோகத்தில் ஒரு தர்பை புல்லை எடுத்து மூன்று முடிச்சு போட்டு கீழே போடுகிறேன். அது எங்கு எந்த இடத்தில் கீழே விழுகிறதோ அங்கு அழகில் சிறந்தவள் இருப்பதாக ஒப்புக்கொள்கிறேன் என்று சிவபெருமான் கூறினார். அதற்கு அம்பாளும் சம்மதித்தார். அதன்படி சிவபெருமான் ஒரு தர்பையை எடுத்து கீழே போட்டார். அது இந்த திருத்தலத்தில் வந்து விழுந்த பஞ்சலிங்கங்களாக மாறியதாக தலப்புராணம் சொல்கிறது. இந்த பஞ்சலிங்கங்களை வணங்கினால் திருமணவரம், நாகதோஷம் நிவர்த்தியாகும். இதில் வைத்தீஸ்வரன் கோவிலில் இருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது திருப்புங்கூர் சிவலோகநாதர் திருக்கோவில்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி.